Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் மருத்துவ குறிப்பு பகுதியில் தலைமுடி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, தலைமுடி உதிர்தல், தலை வழுக்கை அல்லது அடர்த்தி கம்மியாக இருக்கிறது, பொடுகு, இந்த மாதிரி பிரச்சனைகள் தான். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் உஷ்ணம் அதிகமாக ஆகிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அது இல்லாமல் ஹெரிடிட்டி அதுவும் இருக்குது. இப்போது இதுக்கெல்லாம் ஒரு காரணம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக நம்மளுடைய தலைமுடிக்கு வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம இதுக்கு இந்த மாதிரியான ஒரு சில மருத்துவங்களை செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய தலைமுடி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி இலை மற்றும் பூ. இது எந்த செம்பருத்தி இலை எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு இதழ் செம்பருத்தின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரே ஒரு லேயர் இருக்கும், அந்த மாதிரியான செம்பருத்தி இலை, அதனுடைய இலைகள் பூ எடுத்திருக்கேன். அடுக்கு செம்பருத்தி எடுக்கக்கூடாது. அந்த இலைகளும் கூட புழுவெட்டு இந்த மாதிரி சொத்தை அதெல்லாம் இல்லாமல் நல்லதாக எடுத்துக்கோங்க. இது வந்து 1.5 ஸ்பூன் வெந்தயம் நான் முதல் நாள் இரவே நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியிலேயே தான் நான் அரைக்க போகிறேன். இது வந்து தயிர். இது வந்து முடிக்கு ஒரு ஷைனிங் கொடுக்கும். வெந்தயம் உடல் உஷ்ணத்தை குறைக்கும். தலைமுடி புதிதாக வளர்கிறதுக்கு நம்மளுடைய மயிர்கால்களில் ஒரு ஊட்டத்தை தரக்கூடியது. இந்த தயிர்ன்னு பார்த்தீங்கன்னா தலைமுடி நல்லா ஒரு மினுமினுப்பாக இருக்கும். பொடுகு தொல்லைகள் இதெல்லாம் நீங்கும். இதெல்லாம் நீங்கினாலே நம்மளுடைய தலைமுடி ஆரோக்கியத்தை அடையும். அதனால் இந்த மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்ட பிறகு அந்த பேஸ்ட்டை தான் நீங்கள் தலையில் apply பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக தலைமுடி பிரச்சனைகள் நீங்கும். முக்கியமாக இது வீசிங் பிரச்சனை, சுவாச கோளாறுகள் இருக்கிறவங்க, அந்த இருமல் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏற்கனவே செட்டாக இருக்க இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பண்ணலாம். அல்லது ஒரு 5-10 நிமிஷம் இதை போட்டு ஊற வச்சுட்டு குளித்தாலும் நல்லது. இப்போது இதை அரைச்சிடலாம். நான் ஒரு 20லேருந்து 25 இலை எடுத்திருக்கேன். இந்த வெந்தயத்தை அப்படியே தண்ணியோடு போடுறேன். இந்த தயிர் நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இதுக்கு நீங்கள் அடிஷ்னலாக தண்ணியெலாம் விட வேண்டாம். இப்போ இதை அரைச்சிட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது நான் உங்களுக்கு காமிச்ச செம்பருத்தி பூ, வெந்தயம், அதாவது ஊற வைத்த வெந்தயம் மற்றும் ஒரு ஸ்பூன் தயிர் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டோம். அரைச்சிட்ட பிறகு இந்த paste எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய கூந்தல் பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்கிடும் அப்படின்னு என்னால் உறுதியாகவே சொல்ல முடியும். ஏன்னா இதில் தலைமுடிக்கு சம்மந்தப்பட்ட பொருட்களை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணாதீங்க, சளி பிடிக்கும். அதே போல் வீசிங் பிரச்சனை அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த மாதிரி இதை வந்து ட்ரை பண்ணாதீங்க.
சொல்லு சொல்லு.
இது வந்து ரொம்பவே குளிர்ச்சியான ஒரு பொருள் அப்படின்றதால மூச்சு விடுறதுல அவங்களுக்கு சிரமங்கள் ஏற்படலாம். நார்மலாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். இது மாதிரியான நிறைய hair பேக் இருக்குது, நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் உங்களுக்கு நான் தொடர்ந்து சொல்ல போகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேற ஒரு புதிய பதிவுடன் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.